அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லேருந்து தினமும் ஐம்பது கேள்விகளாக பார்த்து வரோம். இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆண்டு நடந்த ஒரு தேர்விலிருந்து ஒரு ஐம்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். முதல் கேள்வி பாருங்கள், இணையான தமிழ் சொல் தேர்க. கான்ஃபரன்ஸ். கான்ஃபரன்ஸுக்கு இணையான தமிழ் சொல் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா மாநாடு என்பது சரியான விடை. கலைச்சொல்லின் பொருளறிந்து சரியான விடையை தெரிவு செய்க. கன்சுலேட். கலைச்சொல்லின் பொருளறிந்து சரியான விடை கன்சுலேட் என்பது துணை தூதரகம் என்பதை குறிக்கும். கிணற்று தவளை போல உவமையின் பொருளறிந்து சரியான விடையை தேர்க. கிணற்று தவளை போல இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அறியாமை நிகழ்வு என்பது சரியான விடை. விழலுக்கு இறைத்த நீர் போல என்ற உவமைக்கு ஏற்ற பொருள் தருக. இந்த விழலுக்கு இறைத்த நீர் போல இது வந்து அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு ரிப்பீட்டடான கேள்வி. இது வந்து பார்த்தீங்கன்னா பயனற்ற செயல் என்பதை குறிக்கும். பசுமரத்து ஆணி போல உவமையின் பொருளை தேர்க. எளிதில் மனதில் பதிதல். எளிதில் மனத்தில் பதிதல் தான் பசுமரத்து ஆணி போல உவமையின் பொருளாகும். விடைக்கேற்ற வினாவை தெரிவு செய்க. விடை பாருங்க, யானைகள் மனிதர்களை தாக்குவதில்லை, அவற்றின் வழித்தடங்களில் குறுக்கிடும் போதுதான் மனிதர்களை தாக்குகின்றன. யானைகள் மனிதர்களை எப்படி தாக்குகின்றன, எவ்வாறு தாக்குகின்றன, யாரால் தாக்குகின்றன? சரியான வினா பார்த்தீங்கன்னா யானைகள் மனிதர்களை ஏன் தாக்குகின்றன என்பது சரியான வினா. கொடுக்கப்பட்டுள்ள வினைகளின் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொற்றொடரை தெரிவு செய்க. விரிந்தது விரித்தது, இதுவும் அடிக்கடி பார்த்ததுதான். மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது என்பதுதான் சரியான சொற்றொடராகும். இதில் அப்படியே மற்ற ஆப்ஷன்ல மயில் தோகை விரித்தது, பூவின் இதழ்கள் வீசியதால் விரிந்தன, இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. இருவினைகளின் பொருள் வேறுபாடு அறிந்து பிழையான தொடரை தேர்க. இதுல பிழையான தொடர் அடங்கு அடக்கு. காவலர் அடக்க திருடர்கள் அடங்கினர், ஆசிரியர் அடங்கியதால் மாணவர் அடங்கினர், ஆசிரியர் அடக்க மாணவர் அடங்கினர். இதில் என்ன கேட்டிருக்காங்க? மனத்தை அடக்கினால் ஆசை அடங்கும். இதில் பிழையான தொடர் ஆசிரியர் அடங்கியதால் மாணவர் அடங்கினர் என்பது பிழையான தொடர். அதாவது அடங்கு அடக்கு என்பதற்கு. அகரவரிசைப்படுத்துக. பூனை, தையல், தேனி, ஓணான், மான், வௌவால், கிளி, மாணவன், மனிதன், ஆசிரியர், பழம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த உயிரெழுத்தில் ஆசிரியர், ஓணான், கிளி, தேனி, தையல், பழம், பூனை, மனிதன், மாணவன், மான், வௌவால். இதில் நம்ம காங்கா சா ஞா டா இந்த வரிசை வந்து கரெக்டாக தெரிஞ்சதுன்னா நம்ம ஈஸியாக அகரவரிசை செய்ய முடியும். அகரவரிசைப்படி சொற்களை அமைக்க. காவரிசை கோடை, கடல், கொண்டல், குளிர்ச்சி. இதில் க கா கி கி வரிசையில் பார்த்தீங்கன்னா கடல், குளிர்ச்சி, கொண்டல், கோடை என்பது ஆப்ஷன் பி தான் சரியான அகரவரிசை. தனி என்னும் வேர்ச்சொல்லின் சாரி இதில் தனி என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்றை கண்டறி. தனி, இதற்கு என்ன வந்தது? வினைமுற்று. தணிந்தது என்பது சரியான விடை. வேர்ச்சொல்லிலிருந்து தொழிற்பெயரை உருவாக்கல். அதில் கட்டு, அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழிற்பெயர் கட்டுதல் என்பதாகும். வாள் என்ற சொல்லின் தொழிற்பெயர். இது நம்ம இந்த மூணு கொஸ்டின்ஸ்லையும் தொடர்ந்து பார்க்குறோம். வாள் என்ற சொல்லின் தொழிற்பெயர் வாழ்க்கை. மரம், மரம். இதில் ரா ரகர வேறுபாடு. இவ்விரண்டு சொற்களும் பொருள் வேறுபாடு அறிக. மரம்னா தாவரம், மரம் என்பது வீரத்தை குறிக்கும். அடுத்த ஒன்று இலை, இலை. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்வு செய்க. இலை என்பது மெலிந்து போதல், இளைத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லுவோம். இலை நூலிலை என்பதை குறிக்கும். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிதல். பிழைகளற்ற தொடரை கண்டறிக. என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின என்பது பிழைகளற்ற தொடராகும். வவல் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். வவல்னு என்ன சொல்லுவோம்? உயிரொலி என்பதை குறிக்கும். மரபு பிழை நீக்குதல். கொடியில் உள்ள கொடியில் உள்ள மலரை எடுத்து வா, கொண்டு வா, கொண்டு வா, பறித்து வா. இதில் மரபு பிழை நீக்கியது பார்த்தீங்கன்னா கொடியில் உள்ள மலரை கொய்து வா என்பது சரியான ஒன்று. சந்தி பிழையற்ற வாக்கியத்தை தேர்ந்தெடு. கைவினை கலைகளுள் ஒன்றை கற்றுக்கொள்வேன், இதுதான் சரி. இதில் இக்கு வல்ல. அதே மாதிரி ஒன்றை கற்றுக்கொள்வேன் இக்கு வல்ல, இதுலேயும் பார்த்தீங்கன்னா இக்கு வரல. அதில் கைவினை கலைகளுள் ஒன்றை கற்றுக்கொள்வேன் என்பது சரியான தொடர். பொருந்தா சொல்லை கண்டறிக. திருவள்ளுவர் கொடுத்துருக்காங்க. காலம் முப்பத்தி ஒன்று, திருக்குறள் குறள் வெண்பா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறள் இருக்கு. மேற்கணக்கு நூல் என்பது பொருந்தாத சொல்லாகும். மங்கள வழக்கு சொல் அல்லாதது தேர்க.
இதில் திருமுகம், நன்காடு, வெள்ளாடு, கருப்பாட வெள்ளாடும்பாங்க. இதில் சோனாடு என்பது மங்கள வழக்கு சொல் கிடையாது. அணுகு என்ற சொல்லின் எதிர்ச்சொல். அணுகு அப்படின்னா அவருக்கு எதை குறிக்கும்? விலகு என்பதை குறிக்கும். களம் கூட்டல் ஏரி என்ற சொல்லை சேர்த்தெழுத நமக்கு என்ன கிடைக்கும்? களமேரி என்பது சரியான சொல். செந்நெற்கட்டு, சென் நெற்கட்டு பிரித்தெழுதுக. இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா செம்மை கூட்டல் நெல் கூட்டல் கட்டு என்பதுதான் சரியான விடை. கண் கூட்டல் இல்லது, இதை சேர்த்தெல்ல சேர்த்தெழுத நமக்கு என்ன கிடைக்கும்? இதில் வந்து பார்த்தீங்கன்னா கண் இல்லது என்பது சரியான விடை. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். மனிதர் மருத்துவத்தை பற்றி எப்போது அறிந்து கொண்டார்கள்? அறிந்து கொண்டார், அறிந்து கொண்டன. இதில் மனிதர்கள் மருத்துவத்தை பற்றி எப்போது அறிந்து கொண்டார்கள் என்பதுதான் சரியான தொடராகும். சொல் பொருள் சேகரம், இது அடிக்கடி பார்த்துருப்போம். கூட்டம், கெடிகலங்கி மிக வருந்தி, விண்ணம்னா சேதம், வாகுன்னா சரியாக. ஆப்ஷன் சி வந்து இதற்கு சரியான விடை. சொல் பொருள் பொருத்துக. கடும்புன்னா என்ன? நரலும், பொம்மல், படுகர். கடும்பு சுற்றம், நரலும் ஒலிக்கும், பொம்மல் சோறு, படுகர் பள்ளம். ஆப்ஷன் டி வந்து இதற்கு சரியான விடை. சரியான தொடரை கண்டுபிடி. அது ஒரு அழகான ஊர். ஓர் வந்திருக்கணும். அது ஓர் அழகான ஊர். இதெல்லாம் அது அஃது. இதில் வந்து சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா அஃது ஓர் அழகான ஊர் என்பது சரியான விடை. சாலவும் நன்று, இது எவ்வகை தொடர்? சால, உரு, தவன், அணி, இதை பார்த்துருக்கோம். இது வந்து உரிச்சொல் தொடராகும். சரியான கூட்டப்பெயர்களை தேர்க. மாட்டு மந்தை, கழுத மந்தை, குதிரை மந்தை, இதெல்லாம் தவறு. ஆட்டு மந்தை என்பது சரியான விடை. சரியான கூட்டுப்பெயர் புல். புல்லுக்கு என்ன சொல்வோம்? புற்கட்டு என்பதுதான் சரியான ஒன்று. பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிரல் நிறை அணி பயின்று வந்துள்ளது. கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று இலக்கண நெறி மாறாமல் முறையாக அமைந்த சொல் இலக்கணம் உடையதாகும். காரணம் இவை தமக்குரிய பொருளை மாறுபடும் இயல்பை உடையது.
இதில் வந்து பார்த்திங்கன்னா கூற்று சரியான ஒன்று, தமக்குரிய பொருளை மாறுபடும் இயல்பை உடையது. காரணம் வந்து தவறான ஒன்றாகும். கூற்று காரணம் சரியா தவறா? ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்று மணிமேகலை. இந்நூலுக்கு மணிமேகலை துறவு என்னும் பெயரும் உண்டு. இது கூற்று. காரணம் பார்த்தீங்கன்னா இந்நூலில் மணிமேகலையின் துறவு வாழ்க்கை கூறப்படுகிறது. இதில் பார்த்தவொடனே சொல்லிடுவோம், கூற்று சரி மற்றும் காரணமும் சரியாகும். ஜ கூற்று ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று வினவுவது குழல் வினா. காரணம் தான் ஒரு பொருளை வாங்கி கொள்ளும் பொருட்டு வினவது வினவுவது. இதில் குழல் வினாவுக்கு அதாவது பருப்பு உள்ளதா அப்படின்லாம் கேட்டிருப்போம். கூற்றும் சரி, காரணமும் சரியான ஒன்று. அடைப்புக்குள் கொடுக்கப்பட்ட சொல்லின் பொருளறிந்து கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஆடு மாடுகளின் உணவு புல், வயிறு நிறைந்து விட்டது என்பதன் பொருள் புல். அடுத்தது பாருங்க, பறவை என்பதன் வேறு பெயர் புல் என்பதாகும். இதுதான் சரியான ஒன்று. அழகான தாவரம் புல், இதுவும் வந்து தவறான ஒன்றாகும். சரியான இணைப்பு சொல்லால் நிரப்புக. தனக்கான ஆற்றலை சேகரித்து வைக்க மூளைக்கு இடமில்லை, அதனால் அதற்கு குருதியோட்டம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அதனால் என்பது சரியான இணைப்புச் சொல். சரியான இணைப்புச் சொல்லை தெரிவு செய்க. பெரிய கப்பல்கள் துறைமுகத்தில் கரைக்கு அருகில் வர இயலாது. எனவே கப்பலில் வரும் பொருள்களை தோணிகள் மூலம் கடற் கரைக்கு கொண்டு வந்தனர் கரைக்கு கொண்டு வந்தனர். இதில் அதுபோல, அப்படியானால், ஆனாலுங்கிறதெல்லாம் பொருள் தராது. சரியான வினாச்சொல் முதல் ஆழ்வார்கள் எத்தனை பேர் என்பதுதான் சரியான வினாச்சொல். சரியான இணையை தேர்ந்தெடு. ரவி வந்தான் எதிர்காலம் தவறு. ரவி வருவான் எதிர்காலம், இதுதான் சரி. ரவி வருகிறான் நிகழ்காலம், இறந்த காலம் தவறு. ரவி சென்றான் நிகழ்காலம், இதுவும் தவறு. ரவி வருவான் எதிர்காலம் என்பது சரியான இணை. சொற்களை இணைத்து புதிய சொற்கள் அமைந்த சரியான விடையை தேர்க. திடல், சோறு, தயிர், பறவை, விளையாட்டு, கூட்டம், வாழை, கூடு. இதில் என்ன சொல்லலாம்? விளையாட்டு, திடல், தயிர் சோறு, பறவை கூட்டம். இதுதான் வந்து புதிய சொற்களாகும். பயிற்சி என்ற சொல்லோடு இணைக்க இயலாத சொல் எந்த சொல்? பயிற்சி நடை, பயிற்சி மூச்சு, பயிற்சி மொழி. இதில் பயிற்சி மலை என்பது இணைக்க இயலாத சொல்லாகும். சரியான எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. உசுரே போனாலும் பொய் சொல்ல மாட்டேன். உசுரே, உசு, உயிர், உசுர். இதில் உயிரே போனாலும் பொய் சொல்ல மாட்டேன் என்பது சரியான எழுத்து வழக்கு. பின்வரும் தொடருக்கு சரியான நிறுத்தற் குறியிட்டு எழுதப்பட்ட தொடரை தேர்வு செய்க. மழைநீர், ஆற்று நீர், ஊற்று நீர் ஆகியவற்றை சிறிய பெரிய நீர்நிலைகளில் சேகரிக்க வேண்டும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் இரட்டை மேற்கோழி வந்திருக்கு. அடுத்தது இதே மாதிரி சேர்க்க, இதுவும் வந்து தவறு. இதில் மழை நீர் கமா ஆற்று நீர் கமா ஊற்று நீர் ஆகியவற்றை சிறிய கமா பெரிய நீர்நிலைகளில் சேர்க்க வேண்டும். ஆப்ஷன் சி தான் வந்து சரியான தொடர். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா சிறிய, இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. ஊர் பெயரின் சரியான மருவுவை தேர்வு செய். திருநெல்வேலி, திருநெல்வேலிக்கு என்ன சொல்லுவோம்? நெல்லை என்பது சரியான மருவு. மயிலாப்பூர், மயிலாப்பூருக்கு மயிலை என்பது சரியான மருவு. பிரித்தெழுதுக. செய் நன்றி, இதற்கு ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா செய் கூட்டல் நன்றி என்பது சரியான விடை. அவன் வந்தது, இது என்ன வலு வகையை சாரும்? அவன் வந்தது, இது கண்டிப்பா திணை வலுவாகும். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்வு செய்க. உழை உழை, உழைனா என்ன வரும்? வேலை. உழை என்பது வழி என பொருள்படும். பாடுபடு, பறவை இனம், சேறு, புற்று, விதி, சேறு, இதெல்லாம் வந்து தவறு. உழைங்கிறது வேலை, உழை என்பது வழி என பொருள்படும். ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு ஐம்பது கேள்விகள் பார்த்தோம். ரிமைனிங் ஐம்பது கேள்விகளை நாளைய வீடியோ பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.